அனைவருக்கும் வணக்கம். தமிழகம் TNPSC. ஸோ இன்றைய தினம் டிஆர்பி எக்ஸாமினேஷன் எல்லாருமே எழுதிட்டு வந்திருப்பீங்க. ஸோ எல்லாருமே இப்போ தான் ரீச் ஆகிட்டு இருப்பீங்க கொஞ்சம் கொஞ்சமாக. நம்ம ஆன்சர் கீஸ் அஃபிஷியலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி தேர்வினுடைய தன்மை எப்படி இருந்தது அப்படின்றத அந்த வீடியோ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ எக்ஸாமினேஷன் பொறுத்தளவுக்கு ரொம்ப வந்து டஃப்லாம் கிடையாது, ரொம்ப எளிமையான ஒரு தேர்வாக தான் இருந்தது. ஸோ ஒரு TNPSC ஆஸ்பிரண்ட்டாக நான் வந்து சொல்கிறேன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜிஎஸ் டாப்பிக்கும் தமிழும் வந்து ரொம்பவே ஈஸியாக இருந்தது. புக் பேக்லேருந்து உள்ள கொஷினும் டேரக்ட் கொஷின்ஸ் தான் வந்து ஜிஎஸ் டாப்பிக்கும் தமிழும் வந்து கேட்டிருந்தாங்க. தமிழில் வந்து 11 கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. அதே மாதிரி கணிதத்தில் ஒரு 13 கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட 2 கேள்விகள் 3 கேள்விகள் அதிகமாக தான் இந்த டாபிக்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதே மாதிரி கூட்டுறவுத்துறை பேப்பர் பொறுத்தளவுக்கு ரொம்பவே வந்து எளிமையாக இருந்தது. ஓரலாக படிச்சிருந்தா கூட வந்து நல்ல மதிப்பெண்களை இந்த சொசைட்டி பேப்பரில் வந்து எடுக்கலாம். ஸோ கோஆப்ரேட்டிவ் பேப்பர் பொறுத்தளவுக்கு அந்த மாதிரியான ஒரு எளிமையோட இருந்தது. ஸோ ஜென்ரலாக ஒரு 10 டேஸ் 15 டேஸில் ஒரு கேண்டிடேட் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருந்தா கூட இந்த எக்ஸாமினேஷனை ஈஸியாக வந்து கிராக் பண்ணிடலாம். ஸோ இந்த ஒரு கடினத்தன்மையை பொறுத்தளவுக்கு மாவட்ட வாரியாக இந்த எக்ஸாமினேஷன் வந்து எல்லாருமே நிறையா கேண்டிடேட் வந்து அட்டன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆப்சன்ஸ்னு பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் ஆப்சன்ஸ் ரொம்ப கம்மி தான். ஸோ ஒரு அதே மாதிரி விமன் டாமினேட். ஸோ பெண்களுடைய அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் ஒரு ஆண்களுக்கு ஈக்குவலாக பெண்கள் வந்து ஃபுல்லாகவே வந்து நிறைய பேர் இருந்தாங்க தேர்வு ஹாலில். ஸோ எக்ஸாமினேஷன் சென்டர்ஸ் பொறுத்தளவுக்கு ஓவராலாக பெண்கள் தான் அதிகமாக இருந்தாங்க. ஆண்களை கம்பேர் பண்ணும்போது ஒரு ஒரு சென்டர்ஸ்லையுமே பெண்கள் வந்து அதிகமாக இருந்தாங்க. ஸோ அதை அப்ரிஷியேட் பண்ணி தான் ஆகணும். இந்த மாதிரியான போட்டித் தேர்வுக்கு ஒரு ஸ்டெப் எடுத்து வந்து படிக்கிறாங்க. அந்த சொசைட்டி கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க. அவ்வளோ ஹார்ட் ஒர்க்லேயும் வந்து எக்ஸாமினேஷன் வந்து இன்றைக்கி அட்டன் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் இந்த எக்ஸாமினேஷன் நல்லபடியாக பண்ணியிருப்பீங்க. ஸோ உங்களுக்கு இந்த தேர்வுத்தாளுடைய தன்மை தனிப்பட்ட கருத்தாக உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்றத இந்த வீடியோட கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ டிஆர்பி எக்ஸாமினேஷன் பொறுத்தளவுக்கு இந்த கேள்வித்தாள் பொறுத்தளவுக்கு ரொம்ப எளிமையாக தான் வந்து கேட்டிருக்காங்க. கோஆப்ரேட்டிவ் பேப்பராக இருக்கட்டும், இல்லை ஜிஎஸ் டாப்பிக்காக இருக்கட்டும், மேக்ஸாக இருக்கட்டும், இல்லைனா வந்து நம்ம கரண்ட் ஈவெண்ட். ஸோ கரண்ட் ஈவெண்ட்லாம் வந்து ஜஸ்ட்டு வந்து ரீட் பண்ணிட்டு போனாலே அட்டன் பண்ணுற மாதிரி தான் வந்து கரண்ட் ஈவெண்ட் 2-3 கேள்விகள் வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த கேள்விகள் பொறுத்தளவுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. தொடர்ந்து வந்து சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவ் மத்திய கூட்டுறவு வங்கிகளுக்கும் ஜாப் நோட்டிஃபிகேஷன் கூடிய வந்து வரப்போகுது. வந்ததுக்கப்புறம் டீட்டெயில் வியூவாக நம்ம வந்து பார்க்கலாம். தொடர்ந்து வந்து படிச்சுட்ருங்க. அடுத்த வீடியோவில் வந்து நம்ம ஆன்சர் கீஸை வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ ஆன்சர் கீஸ் வந்து நானும் உங்களுக்கு அஃபிஷியலாக வந்து தரேன். So book back book reference எடுத்து உங்களுக்கு ஆன்சர் கீஸ் வந்து பார்க்கலாம். தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.